Welcome to face mass. இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கோவத்தோட கிளம்பிட்டான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. அதிமுக அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்காரு. ஆனால் கோவமாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ கடந்த லோக்சபா எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக வரலாறு காணாத ஒரு மண்ணை கவிச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ தொண்டர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவர் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தலைவன்ற அதிக அறிவிக்க ஒரு தகுதியான நபர்னா எம்ஜிஆர் தலைவர் தலைவர்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ வாத்தியார்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக மேலிடம் மீது பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தம் இருக்குது. அந்த பழைய காலத்து ஆட்கள் இருப்பாங்களா, எம்ஜிஆர் ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு, எம்ஜிஆர் விசுவாசிகள்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை அழைச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க புலம்பிய பார்த்தீங்கன்னா வீடியோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களும் பார்க்க முடிஞ்சு. அதே மாதிரி அதிமுக மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம் பலமான கூட்டணி. அது அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பலமான கூட்டணி இல்லாதான் தோத்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா அதிமுக படிப்படியாக உணர தொடங்கிட்டாங்க, எடப்பாடியை தவிர்த்துன்றாங்க. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாமகலாம் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், ஓ.பி.எஸ் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள கொண்டு வரணும், சசிகலா இவங்கெல்லாம் கொண்டு வந்தாதான் முக்குலத்தோர் ஓட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கும், முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு முக்கியம் தென் மாவட்டங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஓ.பி.எஸ் இணைக்கிற பற்றியோ சசிகலா பற்றி இணைக்கிற பற்றியோ எதுவுமே சொல்லாமல் அமைதியாக போயிட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெகா கூட்டணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விரைவில் அமைப்போன்ற மாதிரி ஓ.பி.எஸ் சசிகலா இணைக்கிறதுக்கான ஆலோசனை பண்ண வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இரண்டாம் கட்ட ஆலோசனை நடத்த போறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா அங்கே எதுக்கு தோல்வின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ then சென்னையில் பார்த்தீங்கன்னா 3 தொகுதி இருக்கு, அதிமுக தோல்வி அடைந்ததுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா வலுவான கூட்டணி இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனால தான் இவ்வளோ பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கதா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நிர்வாகிகள் சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி அமைதியை கேட்டுக்கிட்டாரு. ஸோ அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியில் அதிகாரம் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தும் அவர் பேச்சு பெரிய லெவலில் வந்து கேட்கவே இல்லை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே அதிருப்தியாக இருக்கதா சொல்கிறாங்க தொண்டர் மேலே, நிர்வாகி நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, ஒரு வட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளை செயலாளர் போடலாம், நியமிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்திருக்காரு. கட்சி பணி பார்த்தீங்கன்னா முறையாக செய்யாத நிர்வாகிகளை வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா வார்னிங் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி சேலம் தொகுதியை பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனையும் பண்ணியிருக்காங்க. அதில் வெளிப்படையாகவே ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வலுவான கூட்டணி இல்லாததெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. ஆமாம், அது உண்மைதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி உணர தொடங்கிட்டாரு. அந்த சேலம் தொகுதியை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முன்னாள் அமைச்சர் செம்மலை, அப்புறம் மாவட்ட செயலாளர் இருக்க வெங்கடாச்சலம், இளங்கோன்னு, வீரபாண்டி உள்ளிட்ட எல்லாருமே பங்கேற்றாங்க. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, அங்கே சேலத்தில் நம்ம தோப்போன் நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஒரு சில பேர் உள்ளடி வேலை பார்த்துருக்காங்க, அவங்கெல்லாம் யாரும் தெரியும். ஸோ அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லார் மத்தியிலும் சொன்னது ஒரு இடத்துல சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் KP Munusamy பேர் தான் தொடர்ந்து அடிப்படுது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், KP முனுசாமிக்கும் பார்த்தீங்கன்னா சசிகலா மிகப்பெரிய புகைச்சல் இருக்கு. ஸோ அந்த புகைச்சல் பார்த்தீங்கன்னா சசிகலா உள்ள வந்தானா மிகப்பெரிய லெவலில் KP Munusamy வந்து பாதிக்கப்படுவான்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயங்குறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா மனசை மாத்திட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு பரபரப்பான பேச்சு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு அதிமுகவில். ஸோ உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் வரக்கூடாது, ஏன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிடிச்சிருவார்ன்ற மாதிரி பயம். அதே மாதிரி ஜெயக்குமாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் இருக்கு, நம்மளுக்கு ராஜ்யசபா பதவி எம்பி பதவி தரலையேன்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் நம்ம கேட்டும் எவரும் யாருமே தரல. அதே பார்த்தீங்கன்னா CV Shanmugam கொடுத்துருக்காருன்னா அவருக்கு ஒரு சமூகம் சப்போர்ட் இருக்கு. வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான நபர், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக ஜெயிச்சுறாரு, அவர் கண்ணை மூடிட்டே சொல்லலாம். ஸோ வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பான்ற ஒரு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஒரு தோல்வி வச்சு பார்த்தீங்கன்னா CV சண்முகத்தை முடிய எடுக்க முடியாது. CV Shanmugam என்னதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில இருந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மோதினாலுமே போச்சலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த புகைச்சலை காமிக்க மாட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஓ.பி.எஸ் பார்த்தீங்கன்னா கண்டமணி கொய்வார், கோவத்தில் திட்டுவார். ஆனாலும் ஓ.பி.எஸ் இணைக்கணும்ன்ற ஒரு அழுத்தம் கொடுத்ததா பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், CV Shanmugam கோவப்படுவார், ஆனால் பார்த்தீங்கன்னா கட்ச நலனுக்காண்டி என்ன எல்லைக்குன்னா போவார் அவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும் இந்த பொதுச்செயலாளர் வழக்கம் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அது 7ஆம் தேதி விசாரணைக்கு வரபோது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி விசாரணைக்கு வரப்போதுல அதனால பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு திருத்தம் வந்து பண்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தார் நீதிபதி. எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்றாங்க, எல்லாருமே பொதுக்குழுவால அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தால பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு பொதுச்செயலாளர்ன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு. ஆனா வந்து பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை தொடரும் போது எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்தார்ன்ற மாதிரி ஓ.பி.எஸ் தரப்பு சொல்ல, ஆமா அது உண்மைதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மறுக்காம இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்தா ஒத்துக்கிறாங்க அவங்களுமே. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட மனுவில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற மாதிரி போடுவான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கு தொண்டர்களுக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா பொதுச்செயலன்னு சொன்னீங்க, இப்போ இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி தான் மனு தாக்கல் பண்ணீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலர் பதவி பார்த்தீங்கன்னா ஊசல்ல தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி இல்லாத பதவி தான்றாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு, உண்மையிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச்செயலா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, பொதுச்செயலராக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து எடுத்துக்கிறோம், ஃபைலில் எடுத்துக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நோட்டில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, இது இந்த சம்மந்தப்பட்ட இந்தியா ஃபுல்லாக ஏதாச்சும் வழக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், எலெக்ஷன் கமிஷன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது நாங்கள் ஏற்றுக்கிறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா ஃபைல் எடுத்திருக்காங்க. ஓ.பி.எஸும் பார்த்தீங்கன்னா ஃபைல் எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது நாங்கள் வந்து கவனிக்கிறோன்ற மாதிரி. அது தேர்தல் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கவனிப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு, இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் வழக்கு இப்போ சிவில் வழக்கு போயிடுச்சு. இதுதான் முதல் சிவில் வழக்கு, இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து ரெண்டாம் கட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் போகல. இந்த முதல் விசாரணையிலே பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் பயணமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு முடிகிறதுக்குள்ளே இங்கே எல்லாம் ஒன்றிணையறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஒன்றிணைஞ்சாலும் அதிர்ச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சசிகலா ஓ.பி.எஸ் பார்த்தீங்கன்னா இணைக்கணுன்ற மாதிரி அழுத்தம் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளே கொடுத்ததா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமியில் அதிருப்தியாக இருக்கான்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. புகழேந்தி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போய் செங்கோட்டையனை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் சீனியர்னு நீங்கள் சொன்னால் கேட்பான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. போய் அவன் வந்து இந்த மாதிரி என்னையவே வந்து அதிருப்தி உண்டாக்கிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புலம்பி இருக்காராம். ஸோ எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சீனியர் கிடையாது எஸ் செங்கோட்டையன் கம்பேர் பண்ணும்போது. ஏன்ட்டே உள்ளுன்னு ஊடுறாயா, நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கை விரிச்ச மாதிரி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு நீங்கள் சீனியரில் நம்ம பேச்சு எங்கே கேட்குறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நோக்கி வந்து ஒரு விஷயத்த சொல்ல, எடப்பாடி பழனிசாமி கடைசி ஆலோசனை கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாராச்சும் கட்சிக்கு துரோகம் பண்ணும் பார்த்தீங்கன்னா கட்சி நடவடிக்கை எடுக்குன்ற மாதிரி. ஆனால் ஏற்கனவே வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா தம்பிதுரையும் சி.வி. சண்முகம் என்ன பேசியிருக்கான்னு தெரியும். தம்பிதுரை பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு நிலை எடுத்திருக்காரு. இந்த நீட் விஷயத்திலையும் பாஜக பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சிறந்த செயலை அதாவது புகழ்ந்து வாரி அழைச்சிருக்காரு. ஆனால் வந்து சி.வி. சண்முகம் மேற்பே எதிர்ப்பு கொடுத்துருக்காரு. அப்போ கட்சிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தம்பிதுரை பேசினது கட்சியோட கட்டுப்பாட்டில் மீறி பேசினதுக்கு அது வந்து ஏதாச்சும் விளக்கம் கேட்டிருக்கணும், ஏதாச்சும் வார்னிங் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஒருங்கிணைப்பு இல்லாததான் பார்த்தீங்கன்னா இங்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆன அப்புறம் அவர் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லணும். பட் அவர் கண்ட்ரோலில் இல்லைன்ற மாதிரி தான் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. ஏன்னா தம்பிதுரை இப்போ பேசுனது அடுத்தடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தால் தடுக்கிற இடத்துல இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் தம்பிதுரைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி லாபி இருக்குது. டெல்லியை வச்சு எதாவது பண்ணிடும்ன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீடிச்சுட்டு தான் இருக்குது. செங்கோட்டையன் அமைதியாக இருக்காரு. ஆனால் சமயம் பார்த்து எல்லாருமே வந்து மிகப்பெரிய லெவலில் அழுத்தம் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறதுக்கும் அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.